லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுகள் சிலருக்கு பாடம் எடுத்திருக்கு, சிலருக்கு அது ஒரு வார்னிங்கும் கொடுத்திருக்கு. ஓப்பனாக சொல்லணும்னா எடப்பாடிக்கு சில வார்னிங்கும் கொடுத்திருக்கு அப்படிங்கிறாங்க. அதிமுகக்குள்ளார இதை ஒட்டி ஒரு பெரும் விவாதமே ஓடி இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஒவ்வொரு கட்சிக்குள்ளாரையும் இது சம்பந்தமான பரபரப்பான விவாதங்கள் ஓடி இருக்கு. முக்கியமாக 2026க்கான ஒரு முன்னோட்டமாகவும் பார்க்கப்படுகிறது. என்ன நடந்துட்டு இருக்கு முக்கியமான கட்சிகளுக்குள்ளார, இது சம்பந்தமான விரிவான அலசல் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பாடம் எடுத்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுகள். கிட்டத்தட்ட 82.48 விழுக்காடு வாக்குப்பதிவான விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கு. திமுகவுடைய வேட்பாளரான திரு அன்னியூர் சிவா 1,24,053 வாக்குகளை பெற்று அமோகமாக வெற்றி அடைஞ்சிருக்காருங்க. இரண்டாவது இடத்துல பாமகவுடைய வேட்பாளரான திரு அன்புமணி சுமார் 56,296 வாக்குகளையும் பெற்றிருக்காருங்க. மூன்றாவது இடத்துல நாம் தமிழருடைய வேட்பாளரான அபிநயா அவர்கள் சுமார் 10,602 வாக்குகளையும் பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட 67,000 வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் அமோகமாக வெற்றி அடைஞ்சிருக்காருங்க. இதை ஒட்டி தான் வீணர்களை தவறாக பொய் பிரச்சாரங்களை செய்தவர்களை மக்கள் விரட்டி அடித்து விட்டார்கள். திமுகவுடைய மக்களுக்காக பல்வேறு நன்மைகளை செஞ்சிருக்கு, அதற்காக மக்கள் கொடுத்த வாக்குகளை இதை பார்க்குறோம், நன்றி அப்படின்லாம் முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு மு.க. ஸ்டாலின் தெரிவிச்சிருக்காரு. அதே நேரத்தில் பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ் திமுகவுடைய வெற்றிங்கிறது அரிசி மூட்டைகளுக்கு கிடைத்த வெற்றி, டோக்கன்களுக்கு கிடைத்த வெற்றி, தங்க மூக்குத்திகளுக்கு கிடைத்த வெற்றி, மளிகை சாமான்களுக்கு கிடைத்த வெற்றி, மதுவுக்கு கிடைத்த வெற்றி, சுமார் 250 கோடிக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு ரமணா கேப்டன் மாதிரி புள்ளி விவரங்களை அடுக்கியிருக்காரு மருத்துவர் ராமதாஸ். இருந்தாலும் பாமகவுக்கு கிடைத்த வாக்குகள் ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி, மக்களுக்கு நன்றி அப்படின்னு அவர் பதிவு செஞ்சிருக்காரு. இன்னொரு பக்கம் நாம் தமிழருடைய அபிநயா அவர்கள் இது தேர்தல் மாதிரியே இல்லைங்க, ஒட்டுமொத்தமான தொகுதியுமே திமுக ஏலம் எடுத்துருச்சு அப்படின்னு கடுமையான விமர்சனங்களையும் பதிவு செஞ்சிருக்காங்க. இப்படி முடிவுகளை ஒட்டி தலைவர்கள் கருத்து சொன்னாலும் இந்த தேர்தல் சிலருக்கு பாடமும் சிலருக்கு எச்சரிக்கையும் கொடுத்திருக்கு அப்படிங்கிறாங்க. குறிப்பாக அதிமுகவுடைய வாக்குகள் யாருக்கு விழுந்திருக்கு அப்படிங்கிறது பெரும் விவாதமாகவே மாறியிருக்குங்க. விக்கிரவாண்டி அதிமுக வாக்குகள் யாருக்கு? எடப்பாடி கோட்டை விட்ட தருணங்கள் 4. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தலில் ஏற்கனவே பல முறை கேட்டிருப்பீங்க, இருந்தாலும் ஒரு சிறு நினைவூட்டல். திமுக கூட்டணி வேட்பாளரான திரு ரவிக்குமார் சுமார் 72,188 வாக்குகளை பெற்று இருக்கிறார். அதே போல அதிமுக வேட்பாளரான திரு பாக்கியராஜ் 65,365 வாக்குகளை பெற்று இருக்கிறார். பாமக வேட்பாளர் சுமார் 32,198 வாக்குகளும், நாம் தமிழர் வேட்பாளர் கிட்டத்தட்ட 8,352 வாக்குகளையும் பெற்றிருக்காங்க. அதாவது சுமார் 6,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அதிமுக குறைவாக இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு தேர்தலை அதிமுக புறக்கணித்தது தவறு. ஏன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டிருந்தா நிச்சயமாக தங்களுடைய வலிமையை காமிச்சிருக்க முடியும்.
சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இன்னும் கிங்காக தான் இருக்கோம் தேர்தலில் அப்படிங்கிறதையும் நிரூபிச்சிருக்க முடியும். முதல் இடத்திலேயே போட்டியிடாமல் கோட்டை விட்டு விட்டார் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அப்படிங்கிற விமர்சனம் வருதுங்க. இரண்டாவதாக, நாங்கள் தான் பிரதானமான எதிர்க்கட்சி அப்படின்லாம் பாஜக சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அதிமுக இந்த தேர்தலை போட்டியிட்டு பாஜகலாம் சீன்லேயே இல்லை அப்படிங்கிறத நிரூபித்திருக்கலாம். அந்த இடத்திலும் கோட்டை விட்டுட்டாங்க. மூன்றாவதாக, திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற அடிப்படையிலாவது வெளிப்படையாக இந்த தேர்தலில் நாங்கள் பாமகவுக்கு ஆதரவு கொடுக்குறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கலாம். பாமகவுக்கு மட்டும் இல்லைன்னா பாமக நாம் தமிழருக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா திமுகவை தோற்கடிக்க உங்களுக்கு பிடித்த வாக்காளர்களுக்கு உங்களுடைய வாக்கை பதிவு பண்ணுங்க அப்படின்னு ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கலாம். எதுவுமே செய்யாததால இன்றைக்கு அதிமுகவுடைய வாக்குகள் டோட்டலாக ஸ்பிளிட் ஆகியிருக்குங்க. நான்காவதாக, மிக முக்கியமாக எப்படி காங்கிரஸ் வடக்கில் வந்துட்டு போட்டியிட முடியாத சூழல் வந்த பொழுதும் இந்தூரில் அவங்க வந்து நோட்டாவுக்கு வாக்களிங்க அப்படின்னு சொன்னதன் மூலமாக கிட்டத்தட்ட 2.25 லட்சம் வாக்குகள் பதிவானது. அந்த மாதிரியாவது எடப்பாடி அவர்கள் குரல் கொடுத்திருக்கலாம். டோட்டலாக இந்த தேர்தலிருந்து ஒதுங்கியது. இன்னொரு பக்கம் பாஜகவுடைய தலைவர் திரு அண்ணாமலை அதிமுகவை சீண்ட வந்து ஒரு வாய்ப்பாக மாறிடுச்சு. சட்டம் ஒழுங்கு சிக்கல்னு காரணம் சொல்றாரு எடப்பாடி. 2026 இதே போல சிக்கல் இருக்கும், அப்போ அந்த தேர்தலையும் போட்டியிட மாட்டாரா அப்படின்னு நையாண்டி செய்ய ஒரு வாய்ப்பாக மாறிவிட்டது. அதற்கு பின்னாடி ஆழமான கேள்வி இல்லாமலும் இல்லைங்க அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதாவது இன்றைக்கு பாமகவுக்கு கிடைத்த வாக்குகள் எல்லாமே பாஜக தான் கூட்டணி தலைமை, அதனால் பாஜகவுக்கு விழுந்த வாக்குகள் அப்படின்னு ஃப்ரீயாக அப்படியே வந்துட்டு ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவார் அண்ணாமலை. நம்மளை டார்கெட் செய்து கொண்டிருக்கிற அவர்களுக்கு நாமளே ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டோமே அப்படின்னும் சில மாஜிக்களும் பலரும் வந்துட்டு முணுமுணுக்கிறாங்க அதிமுகக்குள்ளார. ஆனால் இவை எல்லாவற்றையும் கடந்து அதிமுகவுக்கு ஷாக் கொடுக்கிற விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா அதிமுகவுடைய கணிசமான வாக்குகள் திமுக பக்கம் விழுந்திருக்கு. அப்ப திமுகவை எதிர்க்கின்ற பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவுடைய வாக்குகளே திமுக அறுவடை செய்திருக்குன்னா அதிமுக ரொம்ப பலகீனமாக போயிடுச்சு. இன்னும் சொல்லப்போனால் அதன் தலைமையின் மீது தொண்டர்களுக்கு நம்பிக்கை குறைந்து விட்டதோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை போட்டி டீம் வந்துட்டு சமூக வெளியில எழுப்பி கொண்டே இருக்காங்க. ஆனால் எடப்பாடி அவர்களுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்களோ இல்லைங்க, அதிகார பலம் பணபலத்தை வைத்து தான் திமுக வெற்றி பெற்றிருக்கு, அதற்கு இதுவே ஒரு சாட்சி, அதனால தான் நாங்கள் வந்து ஒதுங்கிட்டோம், எங்களுடைய இலக்கு எல்லாமே 2026 தான் அப்படிங்கிறத பதிவு செய்தபடி இருக்காங்க. இன்னொரு பக்கம் தேர்தலை கூர்ந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிற பல்வேறு ஆய்வாளர்களும் பொதுவாகவே இடைத்தேர்தல் அப்படின்னாலே ஆளுங்கட்சி தான் அங்கே வெற்றி அடைஞ்சிருக்கு. முந்தைய அதிமுக ஆட்சி காலத்திலும் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக மோசமான தோல்வியை சந்தித்தாலும் கூட ஒரே ஒரு தேனி தொகுதி மட்டும்தான் வெற்றி அடைஞ்சாங்க. இடைத்தேர்தலில் கணிசமான தொகுதிகளை வெற்றி அடைந்து எடப்பாடி அவர்கள் தன்னுடைய ஆட்சியையும் தக்க வைத்துக் கொண்டார். ஸோ இப்படி பல விஷயங்களும் இருக்கு. ஆளுங்கட்சி பலத்தோடு இருக்காங்க. தங்களுடைய வாக்குகளை ஆளுங்கட்சிக்கு பதிவு செய்யும் பொழுது தொகுதிக்கு வேண்டியதை பெற முடியும் அப்படின்னு கருதி வாக்காளர்கள் பதிவு செய்திருக்கலாம் அப்படின்னும் தங்களுடைய பார்வைகளை பதிவு செய்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். தொண்டர்களின் எண்ண ஓட்டம், மாஜிக்கல் கொடுத்த ரிப்போர்ட், எடப்பாடிக்கு வார்னிங் கொடுத்த விக்கிரவாண்டி ரிசல்ட். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக புறக்கணித்ததற்கு முக்கியமான காரணம் 10 தோல்வி பழனிசாமி அப்படின்னு தொடர்ந்து விமர்சனங்களை முன்வைத்தபடியே இருக்காங்க போட்டி டீமு. அப்படி இருக்க இந்த தேர்தலிலும் பொதுவாக ஆளுங்கட்சி தானே வெற்றி பெறும். ஸோ தோல்வியை சந்தித்தா எடப்பாடி அவர்களுடைய இமேஜை டோட்டலாக டேமேஜ் பண்ண ஒரு டீம் காத்திருக்கு, அவர்களுக்கு இடம் கொடுக்க வேணாம், புறக்கணிப்பது தான் சரியான உத்தி அப்படின்னு அவங்க கருதுனாங்க தலைமை, குறிப்பாக எடப்பாடி அவர்கள் கருதினார். ஆனால் அது கொஞ்சம் நெகட்டிவாக மாறிடுச்சு. ஏன்னா இந்த தேர்தலில் ஆளும் திமுக கணிசமான வாக்குகள் பெற்றிருக்கு. அதில் மிக முக்கியமானது கணிசமான அதிமுக வாக்குகள் ஆளும் திமுக பக்கம் விழுந்திருப்பது தான். இதை ஒட்டி அதிமுகவுடைய தலைமை, குறிப்பாக பல்வேறு மாஜிக்கள், முக்கியமான லீடர்ஸ்லாம் தீவிரமான ஆலோசனையும் கொடுக்க தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக வந்து நாடாளுமன்ற தோல்வியை ஒட்டி ஆலோசனை கூட்டம் தொகுதி வாரியாக நடந்துகிட்டே இருக்கு இல்லையா. இன்னொரு பக்கம் நாம் திமுகவுக்கு எதிராக வலிமையான ஒரு கூட்டணியை இப்போ இருந்தே கட்ட வேண்டிய தேவை இருக்கு. திமுகவோடு முரண்பட்டு கொண்டிருக்கிற அவங்களுடைய கூட்டணி கட்சிகளை நம்ம பக்கம் கொண்டு வருவதற்கும், இன்னொரு பக்கம் வலுவான சங்கங்கள், அமைப்புகள், பல்வேறு அமைப்புகள் இருக்கு இல்லையா, அப்புறம் சமுதாய ரீதியிலான இயக்கங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவர்கள் எல்லோரிடமும் நெருங்கி பழகி அனுசரித்து அவர்களையும் நம்முடைய கூட்டணி பக்கம் கொண்டு வரணும், அவங்களுடைய ஆதரவையும் நம்ம பக்கம் கொண்டு வரணும். 2026இல் ஒரு மெகா கூட்டணி அமைத்தால் மட்டும்தான் திமுகவை நாம் வீழ்த்த முடியும். இன்னொரு பக்கம் பாஜகவோடு நம்ம கூட்டணியில் இல்லை, அப்போ பாஜக பக்கம் ஒரு மெகா கூட்டணி இப்போ நம்ம மிஸ் பண்ணிட்டோம், மூன்றாவது அணி அப்படின்னு இப்படி பாஜக பக்கம் போகாமல் அதிமுக பக்கம் வலுவான கூட்டணியை நம்ம அமைக்கணும். தேமுதிக மட்டும்தான் நம்மோடு இப்போ இருந்தாங்க, அவர்கள் உட்பட ஒரு சூப்பர் டீமை நம்ம அமைக்கணும்னா இப்போ இருந்தே அதற்கான வேலைகள் செய்யணும். இன்னும் சொல்ல போனால் யங் ஃபோர்ஸஸ் கிட்ட நல்ல ஆதரவு பெற்றிருக்கிற திரு சீமான், நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர், அவங்களுடைய ஆதரவையும் நம்ம பக்கம் கொண்டு வரணும், கூட்டணிக்கு நம்ம பேசலாம் அப்படின்னு பலரும் வந்துட்டு வலியுறுத்தியபடி இருக்காங்க. முக்கியமாக தொகுதி வாரியிலான ஆலோசனை கூட்டத்திலும் நாம் தமிழரோடு பாமகவோடு ஏன் கூட்டணி வைக்கக்கூடாது, வைங்க தலைவர் அப்படிங்கிற ரேஞ்சில் பலரும் பதிவு செய்தபடி இருக்காங்க. சரி, நாம் தமிழர் அப்படி வந்தால் எவ்வளோ சீட்டுகள் ஒதுக்கலாம் அப்படிங்கிற வரைக்கும்லாம் ஆலோசனை போயிருக்கு அப்படின்னு தகவல் வருது. கிட்டத்தட்ட 30லிருந்து 40 தொகுதிகள் வரை ஒதுக்கலாமா அப்படிங்கிற ரீதியிலையும் ஆலோசிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் நாடாளுமன்ற தோல்விக்கு முக்கியமான காரணமே நம்ம அதிமுக பிரிஞ்சிருக்கிறதா, அதனால ஒருங்கிணையணுங்கிற குரல் ஓங்கி ஒலிக்க தொடங்கியிருக்கு. சீமான் அவர்கள் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளோடவே நம்ம கூட்டணி பேசலாமா அப்படிங்கிற வர யோசிச்சிருக்கோம். அப்படி இருக்க ஏன் நம்ம முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட பலரையும் நம்ம பக்கம் இணைச்சிக்கூடாது அப்படின்னு முக்கிய மாஜிக்கல், அதாவது சேலம் மீட்டிங்லேயே இதை பதிவு செஞ்சிருந்தாங்க. அதே நேரத்தில் பன்னீர் அவர்களுடைய டீமை பொறுத்த வரைக்கும் அதிமுகக்குள்ளார வந்துட்டாலே போதும் அப்படிங்கிற மனநிலை தான் தற்போது இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் எடப்பாடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பன்னீர் இந்த தேர்தலிலேயே இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராகவே அவர் களமானாரு.
வளர்த்து விட்ட சின்னத்துக்கு எதிராகவே போட்டி போட்ட ஒருத்தரை எப்படிங்க கூட்டிட்டு வர முடியும்? இது சரியில்லை, அதனால தான் அவர் துரோகம் செய்தவர் அப்படின்னு நம்ம பதிவு செய்கிறோம் அப்படிங்கிறாங்க எடப்பாடியுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். குறிப்பாக முன்னாள் அமைச்சர்களான திரு ஜெயக்குமார், திரு KP Munusamy போன்றவர்கள் பெரிதாக ஒன்றிணைவை விரும்பவில்லை. இப்படி ஒரு பெரும் விவாதமே அதிமுகக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்குங்க அப்படிங்கிறாங்க எடப்பாடி அவர்களோடும் சீனியர் மாஜிக்களோடும் நெருக்கமான தொடர்பில் இருக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள் சோர்சஸ். இதில் விக்கிரவாண்டி தேர்தல் முடிவுகளில் பாஜக பக்கம் அதிமுக வாக்குகள் போகலை அப்படிங்கிறத பாசிட்டிவாக சிலர் பார்க்குறாங்க. ஆனாலும் பிரதான எதிர்க்கட்சியான நம்ம எதிர்க்கக்கூடிய திமுகவுக்கு விழுந்திருக்கிறதும் யோசிக்கணும். திராவிட கட்சிகளுக்கு வாக்கு பதிவானது ஓகே தான், இருந்தாலும் இந்த அளவுக்கு பதிவானதுங்கிறது நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்கு. ஸோ நம்ம இன்னும் டஃப் ஃபைட் கொடுக்கணும், தீமையும் இருக்குது நன்மையும் இருக்குது இந்த முடிவுகளில் அப்படின்னும் சில சீனியர்கள் எடப்பாடி அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்துருக்காங்க. இந்த 2 ஆண்டுகள் தீவிரமாக களமாடணும். முக்கியமாக அதிமுகவுடைய தொண்டர்கள் கிட்ட நம் தலைமை மீதான நம்பிக்கையை நாம் பெறணும். அப்போதான் அவங்க இன்னும் பாய்ச்சலோடு ஆளும் திமுகவுக்கு எதிராக களமாடுவாங்க. அதை தான் முதல் கட்ட இலக்காக வச்சு நம்ம பயணிக்கணும். அதை தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுகள் சுட்டி காட்டியிருக்கு. நமக்கு கொடுத்த ஒரு வார்னிங்காக எடுத்துக்கலாம் பாசிட்டிவா அப்படிங்கிறாங்க அதிமுகவுடைய சீனியர் லீடர்கள். ஸ்டாலினுக்கு லாபம், ராமதாஸ்க்கு திருப்தி, சீமானுக்கு ஆறுதல். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுகள் நம்ம சொன்ன டைட்டில்லேயே கண்டென்ட்டை புரிஞ்சிருக்க முடியும். ஆளும் திமுகவை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அவர் பரப்புரைக்கு வராமலே இந்த வெற்றி, அமோகமான வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னு முதல் லாப கணக்கு போட்டிருக்காரு. இரண்டாவது, அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினை இந்த தேர்தலில் முன்னிறுத்தினாங்க. இந்த அளவுக்கு அமோக வெற்றி கிடைச்சது அவருக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகவும் அந்த இமேஜை வந்து பில்டப் பண்ணக்கூடிய வேலைகளையும் இன்னொரு பக்கம் செய்கிறாங்க. எதிர்காலத்துக்கு நன்மை அப்படின்னும் மேலெடுத்து குடும்பம் பாசிட்டிவாக பார்க்குது. மூன்றாவதாக, வன்னியர் சமூக வாக்குகளை குறிவைத்து தீவிரமாக பாமக களமாடினாங்க. குறிப்பாக எம்பிசி கோட்டாவில் 10.5 விழுக்காடு உள் இடஒதுக்கீடு அந்த விஷயத்தை கையில் எடுத்து பாமக களமாடியது. திமுக 10.5க்கு எதிராக இருக்கு அப்படின்னு வந்துட்டு பதிவு செஞ்சிருந்தாங்க பரப்புரையில் பாமக. ஆனால் இந்த அமோகமான வெற்றி வன்னியர் சமூக மக்கள் திமுகவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பாசிட்டிவாக ப்ராஜெக்ட் பண்ண தொடங்கியிருக்காங்க திமுகவுடைய தலைமை. இப்படி ஒரு வகையில் லாப கணக்கு திமுக போட்டுக்கொண்டிருக்குன்னா, இன்னொரு பக்கம் பாமகவோ ஓகேப்பா அப்படின்னு ஒரு திருப்தியான மனநிலையில இருக்காங்க. ஏன்னா முந்தைய தேர்தலில் பாமக சுமார் 32,198 வாக்குகளை தான் ஒரு மாதத்துக்கு முன்பு பெற்றிருந்தாங்க. ஆனால் இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு 56,000 வாக்குகளுக்கு மேலே பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட 25,000 வாக்குகள் வந்துட்டு கூட பெற்றிருக்கிறது பாமகவுக்கு ஒரு பாசிட்டிவாக பார்க்கப்படுதுங்க பாமகவினர் மத்தியில். அதாவது அதிமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர் சமூக வாக்குகள் பாமகவுக்கு விழுந்திருக்கிறதாகவும் கணக்கு போட்டிருக்காங்க. அதே நேரத்தில் பிற சமூக வாக்குகள் திமுக கூட்டணிக்கு போயிருக்கு அதிமுகவுடைய வாக்குகள் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ பிற சமூக வாக்குகளை கவர் பண்ணுற வேலைகளை நம்ம செயல்படுத்தணும் இனிமேல் அப்படின்னு ஒரு அஜெண்டாவை வந்து வகுக்க தொடங்கியிருக்காங்க. இதில் முக்கியமாக கூட்டணியான பாஜக மீதும் கொஞ்சம் வருத்தத்தில் இருக்காங்க. என்னன்னா, திரு அண்ணாமலை தேர்தல் நேரத்தில் அதிமுகவை கடுமையாக சீண்டி வந்துட்டு பரப்புரை செஞ்சார். அதிமுக போட்டியிட்டா 4வது 5வது இடத்துக்கு போயிடும், அவங்களுக்கு செல்வாக்கு இல்லை, பிரதமர் மோடிஜி அவர்களுடைய முதுகில் குத்தியவர் எடப்பாடி அப்படின்லாம் கடுமையாக விமர்சனம் பண்ணார். அது அதிமுகவுடைய வாக்குகளை கவர் பண்ணி வச்சுருந்தாங்க பாமக. குறிப்பாக சில மாஜி அமைச்சர்கள் அவங்ககிட்டலாம் பேசி வச்சுருந்தாங்க, லோக்கலில் ஒன்றியம் நகரம் அப்படின்ட்டு. அவங்க எல்லோருக்குமே அண்ணாமலையுடைய பேச்சு கடுப்பை கிளப்புனது. ஸோ ரிசல்ட்டில் அதுவும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கலாம். அண்ணாமலை அப்படி பேசாமல் இருந்திருந்தா ஒருவேளை இன்னும் ஒரு 10,000 வாக்குகளை அதிகம் பெற்று இருக்கலாம் அப்படிங்கிறது தான் அதனுடைய நிறுவனரான மருத்துவர் திரு ராமதாஸ் அவங்களுடைய டீம் எல்லாம் ஒரு கணக்கு போடுறாங்க. ஸோ பாஜக கொஞ்சம் பேச்ச குறைங்கப்பா தமிழ்நாடு தலைவரை இனியாவது அப்படிங்கிறது தான் பாமக தலைமையுடைய தைலாபுரத்துடைய மன ஓட்டமாகவும் இருக்கு அப்படிங்கிறாங்க மாங்கனி நிர்வாகிகள். அதே நேரத்தில் நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் முந்தைய தேர்தலை விட கிட்டத்தட்ட 2000 வாக்குகள் ஒரு மாதத்துக்குள்ளார கூடுதலாக பெற்றிருக்கோம். 2000 வாக்குகள் அப்படின்னு நினைக்க வேணாம். இது முழுக்க முழுக்க பணம் கொடுக்காம, எந்த விதமான பொய் வாக்குறுதி போலி வாக்குறுதி கொடுக்காம முழுக்க முழுக்க எங்களுடைய கொள்கைக்கு கிடைத்த வாக்குகளாக நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னும் ஒரு ஆறுதல் அடைஞ்சிக்கிறாங்க நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் அதிமுகவுடைய வாக்குகளை முழுமையாக இந்த பக்கம் திருப்ப தவறிட்டோம் அப்படிங்கிற சுய விமர்சனமும் நாம் தமிழர் கட்சிக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்கு. அதாவது தேர்தல் நேரத்தில் கள்ளக்குறிச்சிக்கான அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஆதரவெல்லாம் கொடுத்தாரு சீமான் அவர்கள். அது விக்கிரவாண்டியில் தங்களுக்கு சாதகமான வாக்குகளை கொடுக்கும் அப்படின்லாம் கருதினார் அதிமுக வாக்குகளை. இருந்தாலும் மிஸ் ஆனது. ஸோ இன்னும் நம்முடைய உத்திகளை சிறப்பாக வகுக்கணும் அப்படின்னும் சுய விமர்சனங்களும் ஓடிக்கொண்டிருக்கு அப்படிங்கிறாங்க நாம் தமிழர் கட்சியில் தலைமையோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள். ஸ்பெயினின் சீக்ரெட் மெஸ்ஸியின் மெசேஜ் இது அரசியலுக்கும் பொருந்தும். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. ஆனால் கொஞ்சம் பெரிய நிறைவு பகுதி, ஏன்னா ஃபுட்பால் மேட்ச் யூரோ கோப்பை அதனுடைய ஃபைனல் பார்த்தோம்னா ஸ்பெயின் வர்சஸ் இங்கிலாந்து அபாரமாக விளையாடி ஸ்பெயின் 2-1 கோல் கணக்கில் வெற்றி பெற்றிருக்காங்க. யூரோ கோப்பையும் தட்டி தூக்கியிருக்காங்க. 4வது முறையாக சாம்பியன் ஆகியிருக்காங்க கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் கழித்து. ஸ்பெயினை பொறுத்த வரைக்கும் நிறைய இளம் வீரர்கள் ஸ்பெயினில் இருக்காங்க. குறிப்பாக 16 வயதே ஆன லாமின் யாமல் புதிய வீரர், துடிப்பான வீரர். அவர் ஸ்பெயினுக்கான ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அசத்திருந்தார் இந்த டோர்னமெண்ட்டில். ஸ்பெயினை பொறுத்த வரைக்கும் நிறைய இளம் துடிப்பான வீரர்கள் இருக்காங்க, வில்லியம்ஸ் உள்ளிட்ட பலருமே. அதாவது இந்த கேமில் ஒருங்கிணைந்து எதுனாலும் சரி இறங்கி அடிக்கலாங்கிற அந்த துணிச்சல் தான் 12 ஆண்டுகள் கழித்து 4வது முறையாக சாம்பியன் ஆக்கியிருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கோப்பா அமெரிக்காவுடைய ஃபைனல் மேட்ச்சு சாம்பியன், உலகக்கோப்பை சாம்பியன் அர்ஜென்டினா வெர்சஸ் கொலம்பியா நடந்தது. பரபரப்பான மேட்ச்சு. கடைசி நேரத்தில் எக்ஸ்ட்ரா டைமில் ஒரு கோல் போட்டு அர்ஜென்டினா அபாரமாக வெற்றி அடைஞ்சாங்க. இந்த மேட்ச்சில் மெஸ்ஸிக்கு இன்ஜுரி ஆனது, அடிபட்டு அழுதுகிட்டே அவர் வெளியில் போயிட்டு உக்காந்துருந்தார். இன்னொரு பக்கம் சூப்பரான பிளேயர் டி மரியா வந்துட்டு மேட்சை முன்னெடுத்தார். பரபரப்பாக இருந்ததுங்க. அதிகாலை நேரத்தில் இந்திய நேரப்படி இன்றைக்கு நடந்தது. ஜூலை 15ஆம் தேதி அட்லாஸ்ட் அர்ஜென்டினா வெற்றி அடைஞ்சது. அர்ஜென்டினாவை பொறுத்த வரைக்கும் நிறைய அனுபவம் வாய்ந்த கொஞ்சம் முதிய வீரர்கள் அப்படின்னு சொல்லலாம், இளம் பட்டாளங்களை வழிநடத்திட்டு போன முதிய வீரர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்களுடைய அனுபவமும் விவேகமும் துடிப்பான கொலம்பியா டீமை வந்துட்டு தோற்கடிச்சிருக்கு. அப்போ சமகால அரசியலில் இந்த ஸ்போர்ட்ஸ் என்ன சொல்ல வருதுன்னா, துடிப்பும் இருக்கணும், அதே நேரத்தில் விவேகமும் அனுபவமும் இருக்கணும். எதுவாக இருந்தாலும் சரி ஒருங்கிணைந்து போராடினால் வெற்றி சாத்தியம் அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டு முடிவுகளும் தெரிவிக்குதுங்க. இந்த இடத்துல மாபெரும் இரண்டு தலைவர்கள் குறித்தும் பதிவு செய்யணும் அப்படின்னு தோணுதுங்க. நாம் இன்னைக்கு எப்படி இருக்கோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எதிர்காலத்தில் மிகச்சிறந்த வழிகாட்டியாக முன்னோடியாக நம்ம இருக்கணும். நிச்சயமாக கல்வி அந்த வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுக்கும், கல்வி நம்மளை உயர்த்தும் அப்படின்னு தன்னுடைய ஆயுள் முழுக்க கல்விக்காகவே களமாடியவர் தான் இன்றைக்கு பல பட்டதாரிகள் பல குடும்பத்தை கல்வியின் மூலமாக ஒரு அந்தஸ்துக்கு கொண்டு வந்தவர் வேற யாரும் இல்லை, மறைந்த முன்னாள் முதலமைச்சரான நம்முடைய கர்ம வீரர் காமராஜர் ஐயாங்க. உணவு போட்டு நம்மளையெல்லாம் படிக்க வச்சார். இன்னொரு பக்கம் மொழி ஒரு இனத்துடைய அடையாளம் அப்படின்னு தனித்தமிழ் இயக்கத்துக்காகவே களமாடியவர், தனித்தமிழ் அறிஞர் அப்படின்னு பெயர் பெற்ற நம்முடைய ஐயா மறைமலை அடிகள் அவர்கள். ரெண்டு பேருக்குமே ஜூலை 15ஆம் தேதி இன்றைக்கு பிறந்த தினம்ங்க. கல்வியை முன்னெடுப்போம், கல்வி மொழியால் அனைவரும் முன்னோக்கி பயணிப்போம், சமத்துவத்தை உருவாக்குவோம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.